Hi hello guys, welcome to my channel. பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிரிகேப்பள்ளி, அதாவது ஊத்தங்கரை சாம்பல்பட்டி பக்கம் பார்த்தீங்கன்னா கிரிகேப்பள்ளி ட்ரஸ்ட்லேருந்து நம்மளால் கூப்பிட்ருந்தாங்க. நம்ம பேரண்ட்ஸை மரியாதை பண்ணுற விதமாக அவங்களுக்கு அவார்டு. ஏன்னா நம்ம இந்த ட்ரஸ்ட்டில் ஒரு மெம்பராக இருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளை கௌரவப்படுத்துகிறோம் இல்லாமல் நம்மளுடைய பேரண்ட்ஸை கௌரவப்படுத்துகிறக்கோசரம் தான் இந்த ஃபங்க்ஷனை நடத்துனாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்தெல்லாம் ஆளுங்க வந்திருந்தாங்க. அதாவது இந்த மாதிரி ட்ரஸ்ட்டில் ஓனாக எடுத்து நடத்துகிறாங்க இல்லைங்களா, முன்னாடி அவங்களாம் வந்திருந்தாங்க காய்ஸ். ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா நல்லாவே போயிருந்துச்சி பாருங்கள். ஏன்னா என்னால் கொஞ்சம் வீடியோ போட முடியல நடுவில், இனிமேல் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். Okay guys.
கொல்கத்தால நடந்த ஒரு செகண்ட் இயர் பிஜி படிக்கிற டாக்டர் ஆக போறாங்க. அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு இருந்தா அவங்க டாக்டர். அவங்களுக்கு நடந்த ஒரு கொடூரமான செயல்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு வெளியே சொல்றோமோ அது அதனோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு பெண் பிள்ளைகளை வந்து இப்படிதான் வளர்க்கணும், பெண் பிள்ளைகளுக்கு இதுதான் சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது குழந்தை பிறந்து அப்போ இருந்து அவ அம்மா ஸ்டார்ட் பண்றாங்க, அவங்களுடைய அம்மா ஸ்டார்ட் பண்றாங்க, எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தருது. அங்க ஆரம்பிச்சு இந்த சமுதாயத்துல எல்லாருமே சொல்றாங்க, எல்லாருக்குமே ஒரு கண்ணோட்டம் இருக்கு, பெண் பிள்ளைகள் வந்து இப்படிதான் இருக்கணும், அவங்க இப்படிதான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே போல நிறைய நல்ல ஆண்கள் அவங்க சார்ந்து அந்த சூழல் எல்லாமே நிறைய அமைஞ்சிருக்கு. அது இருந்தும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, சேர்க்கைன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? ஏன் இப்போ அந்த விஷயத்த நான் சொல்ல வரேன் அப்படின்னா, 5ல வளையாதது 50ல வளையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பெற்றோர்களுக்குமே நான் இப்ப சொல்ல வர்றது என்னன்னா, உங்களோட குழந்தை 5 வயசுல நீங்க என்னென்ன நல்ல பழக்கங்களை சொல்லி தரீங்களோ அது அவன் கூட சேர்ற பசங்களுக்கும் அந்த நல்ல விஷயம் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ நீ உன்னோட சகோதரியா பார்க்கணும், உன்னோட அக்காவா பார்க்கணும், உனக்கு பெரியவங்களா இருந்தா இப்படி பார்க்கணும், இல்ல உன் கூட படிக்கிறவங்க கிட்ட நீ இந்த மாதிரி பேசணும், இதெல்லாம் நல்ல விஷயங்கள், இதெல்லாம் கெட்ட விஷயங்கள்.
அப்படின்னு நீங்க சொல்லித்தர ஆரம்பிக்கணும். ஒரு இடத்துல நான் பள்ளிக்கு அமுச்சிட்டேன், என் பசங்க வந்து காலையிலேயே 9 மணிக்கு ஸ்கூல் போயிட்டாங்க, அதுல இருந்து அவங்க என்ன பண்றாங்க முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் நீங்க எதுவுமே கண்டுக்காம இருந்தீங்கன்னா அவங்க எப்படி வளர்றாங்கன்றது அதிகபட்சமா உங்களுக்கு தெரியாது. ஒரு 5 வயசு வரைக்கும் உங்க பசங்க எப்படின்ற கேரக்டர் உங்களுக்கு தெரியும். பட் அதை விட அதிகமா அவங்க டீச்சர்ஸ்க்கு தான் தெரியும்னு நான் நினைக்கிறேன். அவங்க ஈவினிங் முடிச்சுட்டு வரும்போது என்ன பண்றாங்க, அவங்க யார் கூட சேர்றாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களோட பிள்ளைங்களுக்காக தான் நீங்க உழைக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் செய்றீங்க. அதனால இந்த நல்ல விஷயங்களை வந்து சொல்லி கொடுக்கணும். ஆண் பிள்ளைகளையும் எப்படி வளர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே போல இந்த கலைத்துறையில ஒரு 10 வருஷமா நான் பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன். இந்த அளவுக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பேஸை கொடுத்த என்னோட master karate shihan N Kathiravan master, அவருக்கு இந்த நேரத்துல நான் நன்றி சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு கராத்தே கத்துக்கிறதுக்காக தான் நான் வந்தேன். அதன் மூலியமா எனக்கு என்னென்ன டேலண்ட் இருக்கோ அதெல்லாம் வெளிக்காமிச்சுக்கிறதுக்காக ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்தாரு. இந்த சமுதாயத்துல பெண் பிள்ளைகளுக்கான உரிமைகள் நிறைய இப்ப வந்துருச்சு. அதுக்காக நிறைய பேசிட்டு இருக்காங்க, அது இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. ஆனா நான் கத்துக்கிற சமயத்துல என்னோட அம்மாவுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை. நான் பண்றேன் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்னோட அம்மாவும் அந்த ஃபீல்டுக்கு வந்து எனக்கு ஒரு பேக் போனா, எனக்கு ஒரு பில்லரா இன்னைக்கு வரைக்கும் என் கூட இருந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் எனக்கு வராத மாதிரி சப்போர்ட் பண்றாங்க. இந்த கலைத்துறையில நான் எந்த அளவுக்கு போவேன் அப்படின்றத பாக்கிறதுக்காக கூட இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு என்னோட அம்மாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட அம்மா அங்க உட்காந்துருக்காங்க, செந்தமிழ் செல்வி, அவங்க கராத்தே தலைமை பெண் பயிற்சியாளராக இருக்காங்க. Thank you so much. இந்த நிகழ்ச்சிக்கு என்ன அழைச்சது வந்து சுபாஷினி மேம், அவங்களுக்கும் நான் இந்த நேரத்தில் thank you சொல்லிக்கிறேன். Thank you sir. நம்ம ஸ்கூலோடைய ஹெச்எம் சாருக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா கைஸ், ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட என்னால் ஃபுல்லாக வீடியோ போட முடியல, ஏன்னா அவங்க ஒர்க் அதிகம், அதனால் எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியல. இங்கே பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா சகோதரிங்க பார்த்தீங்கன்னாலும் சரி, சகோதரங்க பார்த்தீங்கன்னாலும் சரி, அவங்களாம் வாரண்டியர் தான் இவங்க எல்லாமே. அதனால் யாரையும் இது பண்ண மாட்டாங்க, வாரண்டியர்ஸ் தான் இவங்க எல்லாமே. சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்க, ஓகேங்களா. நாமளும் அதில் ஒரு மெம்பர், நமக்கும் கொஞ்சம் இதாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் காலேஜிலேருந்து வாரண்டியாக வந்துருந்தாங்க. நம்ம சகோதரிங்க பார்த்திங்கன்னா காவேரிப்பட்டினம் காலேஜ், அப்புறம் இன்னும் நிறைய இடத்துல வந்து அவங்களா வந்திருந்தாங்க, வாரண்டியராக வந்து இது பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் பேரண்ட்ஸை கௌரவப்படுத்துறது. அது இல்லாமல் இந்த கொடி அறிமுகம், ஏன்னா இந்த எங்கள் அமைப்புக்குன்னு ஒரு கொடி ஒன்று அறிமுகம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனை வருதுன்னுட்டு. அதுவும் பார்த்திங்கன்னா இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது மூலிமா நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போக முடியும், எதனா ஒரு பிரச்சனைனா லீகலாக போய் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அதனால தான் இந்த ஒரு புது முயற்சி.
என்னடா சாப்பிட்றத வீடியோ போடான்னு பார்க்காதீங்க, எல்லாமே நம்ம சகோதர சகோதரிகள் தான். அதனால் தயங்காமல் இது பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரில. உங்கள் ஊரில் இது மாதிரி ஒரு எதனா ட்ரஸ்ட்டோ இல்லை இது மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். சரிங்களா? நம்மளை எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்லுவாங்க, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம ஃபீல்டில் வேலை செய்கிறோம். அதனால் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நீ வர போகிறவங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் கைஸ். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன், குழந்தைங்கள்லாம் அழகாக டான்ஸ் ஆனாங்க. இங்கே ட்ரஸ்ட்டில் இருக்கிற அக்கா அக்காவுடைய குழந்தைங்கள் தான் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டான்ஸு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ப்ரோக்ராமில் டான்ஸ்லாம் பயங்கரமாக ஆடினாங்க. இப்போ ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருந்தாங்க குழந்தைங்களாம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இந்த மூமெண்ட். ஒவ்வொரு ஊரில் இது மாதிரி எடுத்து நடத்தணும். அப்போ தான் தப்புகளையும் நம்ம கரெக்ட் பண்ணிட்டு வர முடியும். நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணும்போது வாலண்டியர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்போ தான் கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும். நம்ம எவ்வளோ செஞ்சாலும் நம்மளையும் ஒரு அங்கீகரிக்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இது அவங்களுடைய இமேஜஸ் பாருங்க கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இனிமேல் டெய்லியும் வீடியோ போடுறேன், ட்ரை பண்ணுறேன் கைஸ். Thank you, bye bye.